கீழே
கர்த்தருடைய வார்த்தைக்கு செல்வோம். மல்கியாவின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 6வது வசனம். மல்கியா 3:6 வாசிக்கிறேன். நான் கர்த்தர், நான் மாறாதவர், ஆகையால் யாக்கோபின் புத்திரராகிய நீங்கள் நிர்மூலமாகவில்லை.
ஆமென். ஆமென்.
கர்த்தர் சொல்கிறார், நான் கர்த்தர், நான் மாறாதவர், ஆகையால் நீங்கள் நிர்மூலமாகவில்லை.
ஆமென்.
அப்படின்னா நிர்மூலமாக இது வரைக்கும் அழியலை, இனிமேலும் அழிய போகிறதில்ல. ஆமென்.
ஆமென். ஆமென்.
நமக்கு இந்த உலகம் எப்படிப்பட்ட உலகம்னா மாறுகிற உலகம், மாறுகிற மக்கள், சொன்ன வார்த்தையை காப்பாற்றாத உலகத்தில் இருக்கிறோம்.
ஆமென்.
ஏன் சொன்னோன்னு யோசிச்சுட்டு நான் அப்படி செய்ய விரும்பலை அப்படின்னு சொல்கிற ஆட்களும் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட மக்களும் அந்த பூமியில் இருக்கிறாங்க. ஆனால் கர்த்தர் இங்கே சொல்கிறாரு, நான் கர்த்தர். நீங்கள் மற்றவங்க மாதிரி நினைக்காதீங்க, மனுஷங்க நினைக்காதீங்க. மனுஷங்க சொல்லுவாங்க, மாறிடுவாங்க. ஆனால் நான் கர்த்தர் சொல்கிறார், நான் மனம் மாற மனுபுத்திரன் அல்ல, சொல்லியும் செய்யாதிருப்பேனோ, மனம் மாற நான் மனுபுத்திரனோ அப்படின்னு கேட்குற மனுஷனா நான் மாறி போகிறதுக்கு அப்படின்னா இந்த ஒரு வார்த்தையில் நீங்கள் அஸ்திபாரமிட்டு பார்த்தீங்கன்னா கர்த்தர் நம்பப்படத்தக்கவர்.
அல்ல செய்யாத.
ஆமென்.
அவர் சொன்னால் நீங்கள் நம்பலாம்.
ஆமென் அப்பா.
அவர் நம்ப முடியாதவராக போயிடுவார் அப்படின்னு சொன்னால் அவர் கர்த்தராகவே இருக்க முடியாது. அவர் சொல்கிறாரு, அப்போ நான் மனுஷன் கிடையாது, நான் கர்த்தர். அவர் சொல்கிற அர்த்தம் என்ன விதத்தை சொல்கிறாருன்னா, நான் மனுஷன் அல்ல, நான் தேவன்.
ம்.
வாக்குத்தத்தம் பண்ணினா என்னால் எல்லாவற்றையும் நிறைவேற்ற முடியும்.
ஆமென்.
நான் உங்களுக்கு ஒன்று சொன்னால் அதை கண்டிப்பாக நிறைவேற்ற முடியும். இந்த வருஷத்தில் துவக்கத்தில் கர்த்தர் சில காரியங்கள் உங்களுக்கு வாக்கு பண்ணியிருக்கலாம். இன்றைக்கும் கர்த்தர் என்ன சொல்கிறார், நான் கர்த்தர், அந்த வாக்கு தத்தத்தை காப்பாற்ற நான் மாறாதவர்.
ஆமென்.
ஆமென்.
இதுவரைக்கும் நீங்கள் அழிவ, கெட்டு போக, இழந்து போக விடவில்லை, இனிமேல விட மாட்டேன்.
ஆமென்.
ஆமென்.
ஒருவேளை நீங்கள் இழந்ததை போல் இருந்தாலும், ஒருவேளை இப்போ இழந்துட்டேன், நிறைய காரியம் நான் லாஸ் ஆயிட்டேன் அப்படின்னீங்கன்னா, நீங்கள் எந்த விதத்தில் நஷ்டத்தில் இருந்தாலும் கர்த்தர் நஷ்டத்தையும் லாபமாய் மாற்ற வல்லவர்.
ஆமென்.
ஏன்னா கர்த்தரால் முடியாத விஷயமே கிடையாது.
ஆமென்.
உங்களை ஏமாற்றி வஞ்சித்து உங்களுடைய எல்லாம் எடுத்துக்கொண்ட மக்கள் இருந்தாலும் கூட கர்த்தர் சொல்கிறார், நான் கர்த்தர், நான் மாறாதவர் அப்படின்னு சொல்லிட்டு, ஆகையால் நீங்கள் நிர்மூலமாகவில்லை.
ம்.
அங்கே யாக்கோபின் புத்திரர் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, யாக்கோபின் புத்திரர் ஏன் இஸ்ரவேல் ஜனங்கள் சொல்லலை, இஸ்ரவேலின் புத்திரர் சொல்லலை அப்படின்னா, இஸ்ரவேல் புத்திரர் என்பது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவர்கள். யாக்கோபின் புத்திரர் சொல்லும்போது ஏமாத்துக்காரனுடைய பிள்ளையே. யாக்கோபு எப்படி? யாக்கோபுன்னு என்ன அர்த்தம்? எத்தன்னு அர்த்தம். நீங்கள் ஏமாத்துறவங்களா இருந்தாலும், நீங்கள் நம்புகிற அளவுக்கு நீங்கள் நம்புகிற மாதிரி ஆளவே இல்லைன்னாலும் கர்த்தர் சொல்கிறாரு, உன்னை நம்ப முடியாது, ஆனாலும் நான் மாற மாட்டேன், நான் சொன்னதை செய்வேன். நீ என்னை நம்புவ, கொஞ்ச நாள் நம்புவ, கொஞ்ச நாள் நம்ப மாட்டேன், கொஞ்ச நாள் என் கூட வருவ, கொஞ்ச நாள் வரமாட்டேன்.
ஆமென்.
ஆனால் நான் சொல்லிட்டேன், உலகத்தின் முடிவு வரைக்கும், கடைசி நாட்கள் வரைக்கும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன்னு. நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன்னு சொல்லிட்டேன். ஆகவே நான் உனக்கு சொன்னதை கண்டிப்பாக நிறைவேற்றுவேன் சொல்கிறாரு.
ஆமென்.
என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் சொல்லிட்டாரு.
ஆமென்.
நான் நன்மையை கொடுப்பேன், திருப்திப்படுத்துவேன். கர்த்தர் மாறாதவர்.
ஆமென்.
அவர் சொன்னதை நிச்சயமா நிறைவேற்றுவார். அவர் சொல்ற அந்த விதமே பார்த்தீங்கன்னா, நான் கர்த்தர், நான் மாறாதவர் அப்படின்னு அர்த்தம். மாறாத தேவன், அவரை நம்பலாம். அவருடைய மாறாத தன்மையை எல்லா இடத்தையும் பார்க்கலாம். ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணுகிறார், அதை அப்படியே நிறைவேற்றுகிறார். சந்ததி சந்ததியை ஆசீர்வதித்து இன்றைக்கு ஒரு பெரிய திரள் கூட்டமான ஜனம், யூத ஜனங்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆமென்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
எனக்கு இஸ்ரவேல் என்ற ஒரு நாடே இருக்கிறது. அதை சுற்றி இருக்கிற அத்தனை பகுதிகளும் கர்த்தர் அவர்களுக்கு வாக்கு பண்ணி கொடுத்தார். வாக்குத்தத்தத்தின் மக்களாக இருக்கிறார்கள், வாக்குத்தத்தத்தின் ஜனங்களாக இருக்கிறார்கள். இயேசுதான் மேசியா வந்துட்டு போயிட்டாரு, ஆனால் அவங்களுக்கு இன்னும் தெரியல. என்ன மேசியா வருவார் காத்துட்டு இருக்கிறாங்க. என்றைக்கு இயேசு விசுவாசித்து இயேசு ஏற்றுக்கொள்கிறார்களோ அன்றைக்கு ரட்சிக்கப்படுவார்கள். அவங்களுக்கெல்லாம் எப்போ தான் கண்ணு திறக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயேசுடைய ரெண்டாவது வருகைக்கு அப்புறம் தான் கண்ணே திறக்கும். அப்போ தான் பார்ப்பாங்க, ஐயோ வர்றேன்னு சொன்ன இயேசு வந்துட்டு போயிட்டாரோ, நம்ம தான் அவருக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோமோன்னு பின்னாடி யோசித்து அவரை விசுவாசிக்க அறிந்து கொள்வார்கள். என்ன பிரச்சனை? போதிக்க ஆள் இருக்க மாட்டாங்க. அந்தி கிறிஸ்துவின் ஆட்சி வரும். அன்றைக்கு மிகப்பெரிய மோசமான ஒரு வாழ்க்கை சூழல் இருக்கும். அதன் மத்தியிலேயும் அவர்கள் கர்த்தராகிய தேவனை அறிந்து கொள்வார்கள், விசுவாசிப்பார்கள்.
ஆமென்.
கர்த்தர் சொல்கிறாரு, நான் கர்த்தர்ப்பா, நான் மாற மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாருன்னா நீங்கள் ஃபஸ்ட்டில் அஸ்திபாரத்தில் பார்க்கணும். இவர் எப்படிங்க நம்ப முடியும்? சிலர் கேட்பாங்க கேள்வி, எப்படிங்க தேவனை நம்ப முடியும்? அவர் ஆரம்பத்தில் என்ன சொன்னார்? ஆதியிலே தேவன் மனுஷனை சிருஷ்டித்தார் அப்படிலாம் சொல்லிட்டு அவனை ஏதேன் தோட்டத்தில் வைக்கும்போது சொல்கிறாரு, மனிதனை கொண்டு போய் ஏதேன் தோட்டத்தில் வைக்கும்போது கர்த்தர் சொல்கிறாரு, இந்த தோட்டத்தை பண்படுத்து காத்துக்கொள்ளு, எல்லாத்தையும் சாப்பிடு, நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்காத, புசிக்கும் நாளிலே நீ சாகவே சாவாயின்னு சொன்னார். நம்ம கேட்கலாம், அப்படின்னா புசிக்கும் நாளிலே சாகவே சாவாயின்னு இவர் சொன்னார், ஆனால் அவன் சாகலையே, அவன் உயிரோட காப்பாத்திட்டாரே, அப்ப எப்படி இவரை நம்ப முடியும்? இவர் சொன்ன வார்த்தையை அவர் அன்னைக்கு நிறைவேற்றி இருக்கணும். என்ன பண்ணிக்கணும்? ஆதாம கொண்டு இருக்கணும். கொண்டிருந்தா இவர் சொன்ன விஷயம் கர்த்தர் இவர் மாறாதவர்னு இவரை நம்பலாம். ஆனால் அவர் தான் அன்னைக்கு தான் அவனை உயிரோட காப்பாற்றி அவனுக்கு ட்ரெஸ் எல்லாம் தச்சு போட்டு அவனுக்கு ட்ரெஸ் ரெடி பண்ணியெல்லாம் அனுப்பி வச்சாரு. அப்ப நான் சாகலையே, அப்ப அவன் செத்து இருக்கணும் இல்லையா, அப்பதானே நம்ம கடவுள் கரெக்டுன்னு சொல்ல முடியும் அப்படின்னு சிலர் ஆர்கியூ பண்ணுவாங்க. நல்லா கவனிக்கணும். அன்றைக்கு அவனுக்குள்ள மரணம் என்றது ஒன்று வந்தது. என்ன மரணம்? தேவனோடு கூட இருக்கிற உறவு என்கிற ஆவிக்குரிய விதத்தில் இருந்த உறவு முறிந்தது. அன்றைக்கு ஆவிக்குரிய ரீதியில் மறிச்சிட்டான். ஆனால் சரீரப்பிரகாரமான மரணம் வர்ற வரைக்குமே தேவன் பேரிலே ஒரு அசையாத, ஒரு நீக்கப்படாத ஒரு அவப்பெயர் அல்லது ஒரு களங்கம் தேவன் மேலே இருந்தது. ஏன்னா அவன் உயிரோட காப்பாற்றிட்டார், சொன்ன வார்த்தையை காப்பாற்றாம போயிட்டார். நான் கர்த்தர், நான் மாறாதவன் சொல்றவன் அன்னைக்கு மாறிட்டார். ஆனால் அந்த மாறின அந்த விஷயத்தை நிறைவேற்றுற வரைக்கும், அதனால தான் பார்த்தீங்கன்னா தேவனுக்கு பெரிய கோபம். மக்கள் மனுஷன் பாவத்தை கண்டு அவளை வெறுக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, மனிதன் தேவனோடு உறவாடும்படி உண்டாக்கப்பட்டவன். ஆனால் மனிதன் பாவத்தை நிமித்தமாய் தேவனை விட்டு தூரமாக போயிட்டான். அந்த தூரமாக போன மனிதனை எப்படி வந்து செய்கிறார்னா, இவனை உயிரோட காப்பாற்றின அந்த தப்பை நான் தான் சரி பண்ணணும். எப்படி சரி பண்ணணும்னா, அவரே மனிதனாக இறங்கி வருகிறார்.
Amen.
அவரே மனிதனுடைய ஸ்தானத்தை எடுக்கிறார். ஆதாம், முந்தின ஆதாமுடைய பாவத்தை பிந்தின ஆதாமாகிய இயேசு சேர்த்து சுமக்கிறார். பிறக்க போகிற மனுக்குலத்தின் பாவத்தையும் சேர்த்து சுமக்கிறார். தேவனுடைய ஆக்கினை தீர்ப்பை சிலுவையில் ஏற்கிறார். தேவனுடைய மரணத்தை, தேவனுடைய தண்டனையை ஏற்று மனுக்குலம் எல்லாருக்காகவும் பாவ நிவர்த்திக்காக இயேசு சிலுவையிலே கிருபாதார பலியாக ஒப்பு கொடுக்கப்பட்டார். சிலுவையிலே இயேசு மனுக்குலத்தின் பிரதிநிதியாக மரித்தார். அதனால்தான் அவர் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்தபோது என்ன நடந்ததுன்னு சொன்னா, அது வரைக்கும் அவர் மரித்து உயிரோடு எழுந்தபோது இது வரைக்கும் தேவன் பேரில் இருந்த அந்த களங்கம், என்ன களங்கம்? ஆதியில சொன்னாரு, இது புசிக்கும் நாளில் சாகவே சாவாயினார். ஆனால் நான் சாகடிக்கலை, அவனை உயிரோட காப்பாற்றினாரு. அந்த காப்பாற்றின களங்கம் அவர் மேல் இருந்தது இல்லையா? ஆனால் தேவன் பாரபட்சம் இல்லாதவர், பாவத்தை பார்க்கிறவர் அல்ல, அதை பாவத்தை தண்டியாமல் விடமாட்டார் என்பதற்கு இதுதான் அடையாளம்னா, அவர் இயேசுவின் மேல் செலுத்தின அந்த தண்டனை.
Amen.
அப்படின்னா கர்த்தர் மாறாதவர் என்ன அர்த்தம்னா, இயேசு மேல அந்த பாவத்தை வச்சு தீர்க்கிற வரைக்குமே அவர் பேரில் இருந்த களங்கம் தீர்க்கப்படவில்லை. இயேசு தம்முடைய ரத்தத்தை கொண்டு போய் கல்வாரி சிலுவை ரத்தத்தை கொண்டு போய் செலுத்தின போது பாவ நிவர்த்தி பூமிக்கு மட்டும் உண்டாகல, பரலோக தேவனிடத்திலும் உண்டானது.
Amen.
இயேசு போய் வந்து மரிக்கல அப்படின்னா, இயேசுவாக அவர் இறங்கி வந்து மனுஷனாக அவர் சிலுவையில் மரிக்கலைன்னா தேவன் பேரில் நம்பவே முடியாது, அவனை நம்பவே மாட்டோம்.
Amen.
இன்னைக்கு வரைக்கும் கர்த்தர் நம்பத்தக்கவராக இருப்பதற்கு ஒரே ஒரு காரணம் என்னன்னா, அவர் சொன்ன ஒரு வார்த்தை கூட அவர் மாற்றினதில்லை. ஈவன் இந்த பாவத்திற்காக நீ சாகவே சாவாயினார், உயிரோடு காப்பாற்றினான்னு சொன்னால் அவனை உயிரோடு விட்டுறல, அவனை கடைசியாக அந்த ஸ்தானத்தை தானே வந்து எடுத்து அவனுக்கு பதிலாக தானே மரித்தார். அதுதான் கர்த்தர்.
Amen.
அப்படின்னா கர்த்தர் மாறாதவர் சொல்லும் போது அவரை நம்பலாம். அவர் சொன்னவனை செய்வார். சொன்ன நான் என்ன கேட்கிறேன், உலக மனுக்குலத்தின் பாவத்துக்காக தான் உயிரை கூட கொடுக்க வருவார்னா உங்களுக்காக வானத்தை கூட திறப்பார், பூமியை கூட அஸ்திபாரங்களை பெயர்ப்பார், உங்களுக்காக இல்லாதவர்கள் இருக்கவர்களை போல் அழைப்பார், கடல்ல வழி உண்டாக்க மாட்டாரா?
ஆமென். ஆமென்.
உங்களுக்காக பாதைகளை உருவாக்க மாட்டாரா? உங்களுக்காக பொருளாதார அற்புதங்களை செய்ய மாட்டாரா? வேலை இல்லாத இடத்துல வேலைகளை கொடுக்க மாட்டாரா? நீங்க நினைக்கிற எல்லாவற்றுக்கும் மேலாக தேவன் உங்களுக்கு செய்ய முடியும்.
ஆமென் அப்பா.
உங்க பார்வையில் இது நடக்காது, உங்களால முடியாதுன்னு நினைக்கிற இடத்துல கர்த்தர் மாறாதவர். சொல்லுங்க, கர்த்தர் மாறாதவர். ஆகவே நாம் அழிந்து போவதில்லை.
மாறாதவர். ஆமென். அழிந்து ஒருபோதும் போவதில்லை.
நாம நிச்சயமா அழிய போறதில்லை.
நிச்சயமாக மாறாதவர்.
அந்த நிச்சயம் இருக்கணும். நான் கண்டிப்பா அழிஞ்சு போக மாட்டேன்.
நிச்சயப்படணும்.
கர்த்தர் என்னை நல்லா வைப்பார், நான் வாழ்ந்திருப்பேன், என் குடும்பம் வாழ்ந்திருக்கும், என் பிள்ளைங்க வாழ்ந்திருப்பாங்க, என் சமுதாயம் வாழ்ந்திருக்கும், என் எதிர்காலம் நல்லா இருக்கும், நான் ஆசீர்வாதமா இருப்பேன் அப்படிங்கிற விஷயத்துல மாற்று கருத்தே இருக்கக்கூடாது.
ஆமென். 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 எந்த பலவீனம் இருந்தாலும், எந்த பலவீனம் இருந்தாலும் எடுக்க எடுக்க கொண்டே இருப்போம்.
அவ்வளவு பெரிய ஆழமான ஒரு நிச்சயம் இருக்கணும்.
வாக்கு மாறாத தேவன், வாக்கு மாறாத தேவன்.
சங்கீதம் 102:27 வாசித்தீங்கன்னா, சங்கீதங்களின் புஸ்தகம் 102வது சங்கீதம் 27வது வசனம், நீரோ மாறாதவராய் இருக்கிறீர், உமது ஆண்டுகள் முடிந்து போவதில்லை. நமக்கு தான் காலண்டர் இல்லை, நமக்கு தான் வருஷத்துல 365 நாள், ஒரு வருஷம் கணக்கு. யோசிச்சு பாருங்க, கடவுளுக்கு என்ன கணக்கு வைப்பீங்க? இந்த உலகம் உண்டாவதற்கு முன்பாகவே இருக்கிறார். நாட்களையும் நேரங்களையும் குறிப்பதற்காக பகலை ஆள பெரிய சுடரும் இரவை ஆள சிறிய சுடரும் ஆகிய சந்திரனையும் சூரியனையும் உண்டாக்கி நட்சத்திரங்களை உண்டாக்குறதுக்கு முன்னாடியே அவர் இருக்கிறார். அவருடைய ஆண்டு எங்கே தொடங்குச்சுன்னு சொல்ல முடியாது. இந்த பூமி அவைகள் எல்லாம் ஒழிந்து போகும், அவரோ என்றென்றைக்கும் இருப்பார்.
ஆமென்.
இந்த பூமி அழிஞ்சாலும் அவர் இருக்க போறார். அப்படின்னு அவருடைய ஆண்டுகளுக்கு முறிவே கிடையாது. ஆகவே பார்த்தீங்கன்னா அவர் மாறாதவராக இருக்கிறார்.
ஆமென்.
இவன் சொல்றார், நீர் மாறாதவராக இருக்கிறீர், உமது ஆண்டுகள் முடிந்து போவதில்லை, உமது அடியாரின் பிள்ளைகள் தாபரித்திருப்பார்கள், அவர் சந்ததி உமக்கு முன்பாக நிலை பெற்றிருக்கும் என்று சொன்னேன். என்ன சொல்றாரு? அவருடைய சந்ததிகள் உமக்கு முன்னாடி நிற்கும். என் பிள்ளைங்க உமது அடியாரின் பிள்ளைகள்னா நாங்கள் உம்மை நேசிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், மாறாத ஒரு தேவனை ஆராதிக்கிறோம். ஆகவே எங்கள் பிள்ளைகள் தாபரித்திருப்பார்கள்னா தங்கி வாழ்ந்து கொண்டு இருப்பார்கள். நமக்கு வயசாகி போச்சுன்னா போயிடுவோம், நமக்கு பின்னாடி நம்முடைய பிள்ளைகள் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள்னு சொல்கிறோம். அப்படின்னா கர்த்தர் மாறாதவராய் இருக்கிறபடியால் அவருடைய ஆண்டுகளுக்கு முடிவே இல்லை என்பதனால் நமக்கு பண்ணப்பட்ட வாக்குத்தத்தங்களுக்கு வயசு கிடையாது.
நமக்கு பண்ணப்பட்ட வாக்குத்தத்தத்துக்கு நம்முடைய ஆயுள் காலம் கிடையாது, 1000 தலைமுறைகள். அப்படின்னா தலைமுறை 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 தலைமுறையாக கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள் நிலை பெற்றிருக்கும். அதை நிறைவேற்றி கொண்டிருப்பார். ஏனென்றால் கர்த்தர் வாக்கு பண்ணினவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். எபிரேயர்கள் நிருபம் 1வது அதிகாரம் 12ஆம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, எபிரேயர்கள் நிருபம் 1வது அதிகாரம் 12வது வசனம், ஒரு சால்வையை போல அவைகளை சுருட்டுவீர், அப்பொழுது மாறிப்போகும், நீரோ மாறாதவராயிருக்கிற உம்முடைய ஆண்டுகள் முடிந்து போவதில்லை. அவர் எண்ட்லெஸ் இயர்ஸ் அப்படிங்கிறார். பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாரு? 10ஆம் வசனம், கர்த்தாவே நீர் ஆதியிலே பூமியை அஸ்திபாரப்படுத்தினீர், வானங்கள் உம்முடைய கரத்தின் கிரியைகளாக இருக்குது, அவைகள் அழிந்து போகும். வானத்தை உண்டாக்கினீங்க, பூமியை உண்டாக்கினீங்க, எல்லாருக்கும் ஒரு நாள் எல்லாம் அழிஞ்சு போயிடும். இதெல்லாம் ஒரு சீக்கிரமா அழிஞ்சு போயிடும் ஆண்டவரே. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அவைகளெல்லாம் நீர் உண்டாக்கினீர், அவைகள் எல்லாம் வஸ்திரம் போல பழமையாகி போகும், எல்லாம் பழசா போயிடும், ட்ரெஸ்ஸு மாதிரி. ஆனால் கர்த்தர் சொல்றாரு, நீ சால்வையை போல் அவைகளை சுருட்டுவீர், அப்பொழுது மாறி போகும், நீரோ மாறாதவராயிருக்கிறீர், உம்முடைய ஆண்டுகள் முடிந்து போவதில்லை.
ஆமென்.
அப்படின்னா தேவன் காலங்களுக்கு உட்பட்டவர் அல்ல.
மாறாத தேவன் ஆண்டவரே.
அதே போல் அவருடைய வாக்கு தத்தங்களும் காலங்களுக்கு உட்பட்டவைகள் அல்ல. அப்படின்னா நம்ம காலத்தில் நம்ம வாழ்கிற நாளில் 100 வயசு வாழ்றோம்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு 100 வயசுக்கு தான் அந்த வாக்கு தத்தம் கிடையாது. நமக்கு அப்புறம் நம்முடைய பிள்ளைகள், பிள்ளைகளின் பிள்ளைகள், பிள்ளைகளுடைய பிள்ளைகளுக்கு நான் 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் கிடையாது, 1000 தலைமுறைகளுக்கான வாக்கு தத்தம் அது. ஆகவே கர்த்தர் ஒன்று சொன்னார்னா அதை நிறைவேற்றுவாருங்கிற நிச்சயம், அந்த நம்பிக்கை நமக்குள்ள தைரியமாக இருக்கலாம். ஏனென்றால் கர்த்தர் மாறாதவராக இருக்கிறார்.
ஆமென்.
அதே எபிரேயர் நிருபத்தில் 13வது அதிகாரத்தை பாருங்க. 13ல எபிரேயர் நிருபம் 13வது அதிகாரம் 8வது வசனம். இயேசு கிறிஸ்து சொல்லுங்க, இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார்.
நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர்.
அவனா அவர் நேற்று மாறல, என்னைக்கு மாறல, என்னைக்கு மாற மாட்டார்.
என்னைக்கும் மாற, என்னைக்கும் மாற மாட்டார்.
எப்படி பாருங்க, இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும்.
ஆமென்.
நேற்று மாறிட்டாரா? இல்லை, மாறல. இன்னைக்கு மாறிடுவாரா? மாறல. இன்னைக்கு மாறிட்டாரா? இல்லை. நாளைக்கு மாறிடுவாரா? இல்லை. அவர் உன்னை சொன்னதை செய்ய மட்டும் நான் உன்னை விட்டு விலகுவதில்லைங்கிறார்.
ஆமென்.
கர்த்தர் எப்படிப்பட்டவர் அப்படின்னா, உன்னை சொன்னால் அதை செய்து முடிக்கிற வரைக்கும் நம்மளை விட்டு விலகவும் மாட்டார், நம்மை கைவிடவும் மாட்டார். அப்படிதான் அவர் வாக்கு பண்ற விதமே.
ஆமென்.
சீசர்கள் எல்லாம் வானத்தை என்னாண்டவரை கிளம்பிட்டீங்களே அப்படின்ட்டு உட்காந்துருக்காங்க. நான் போகிறேன்ல, போன மாதிரி திரும்பி வருவேன். நான் போனால் தேற்றரவாளன் அனுப்புவேன்.
ஆமென்.
அவர் என்றென்றைக்கும் உங்களோடு இருப்பார், உங்களை சகல சத்தியத்துக்குள்ள நடத்துவார், நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு நினைப்பூட்டுவார், போதித்து கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு கூட என்றென்றைக்கும் இருக்கும்படியாக ஆவியானவர் கொடுத்திருக்கிறார்.
ஆமென்.
அப்படின்னா இயேசு போயிட்டாரே அவ்வளோதான் போச்சுன்னா கிடையாது. என்றென்றைக்கும் நமக்குள் வாழும்படி தேவாவியானவர் வந்திருக்கிறார்.
ஆமென்.
அப்படின்னா ஆகமத்தை நம்மளை கடைசி வரைக்கும் அனாதையை விடுறதுக்கு அவர் ரெடியாகவே இல்லை. ஒருவேளை ஒருவருமே இல்லாமல் அனாதையை போல இருக்கீங்கன்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா நீங்கள் தனிமையில் இல்லை, கர்த்தரை விசுவாசிக்கிறவங்களோட கர்த்தருடைய ஆவியானவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
ஆமென்.
நீங்கள் தனிமையாக இல்லை, ஒரு பரம தகப்பன் உங்களுக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
ஆமென் அப்பா.
உங்களுடைய நாட்களை திட்டமிட்டவர், எதிர்காலத்தை திட்டமிட்டவர், 1000 ஆண்டுகளுக்கான காரியங்களை எல்லாம் உங்களுக்காக திட்டமிட்டவர் உங்களுக்குள் இருக்கிறார்னா கைவிட்டுருவாரா?
விட மாட்டார். ஒருபோதும்
கர்த்தர் கண்டிப்பாக உங்களை மறக்க மாட்டார், கைவிட மாட்டார். உங்களுக்கு சொன்னதை நிறைவேற்றாம அவர் அமைந்திருக்க மாட்டார். அது என்ன பிரச்சனைனா, இது நடக்குமா நடக்காதாங்கிறது எங்கே இருக்குன்னா, நாம இதை தேவனால் எனக்கு செய்ய முடியுங்கிற விசுவாசம் இருக்கு இல்லையா, அங்கதான் பிரச்சனையே.
ஆமென்.
இதை செய்ய என்னால் கூடும் என்று நீ விசுவாசிக்கிறாயா அப்படின்னு இயேசு கேட்டாரு. ஆமா ஆண்டவரே, விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே சொன்னவங்களுக்கு அற்புதத்தை செய்தார். விசுவாசிக்க எனக்கு கிருபை தாங்கப்பா, எனக்கு விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுங்கன்னு சொன்னாரு. ஆனால் உங்களுக்கு கடுகளவு விசுவாசம் இருந்தால் போதும், இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொன்னாரு. ஆனாலும் அற்புதம் செஞ்சார்.
ஆமென்.
இதை இவரால் செய்ய முடியும், இவரை தொட்டால் நான் சுகமாக முடியும் விசுவாசிச்சாங்க. வந்து தொட்டாங்க, சுகமானாங்க. கூரையை பிச்சுக்கிட்டு கீழே போட்டால் கூட அவரை சுகமாக்க முடியும்னு விசுவாசிச்சாங்க. கீழே போட்டாங்க, கர்த்தர் சுகமாக்கினார். என்ன நடக்குதுன்னா, விசுவாசம் என்கிற ஒரு இயக்கத்தை நீங்கள் இயக்கி வைக்கும் போது கர்த்தர் நிச்சயமாய் காரியங்களை நடப்பிப்பார், அற்புதங்களை செய்வார்.
ஆமென். ஆமென்.
கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் வைத்திருக்கிற காரியங்களை நல்லா புரிந்து கொள்ளணும். ரோமருக்கு எழுதின நிருபம் 11வது அதிகாரம், ரோமருக்கு எழுதின நிருபம் 11வது அதிகாரம் 29வது வசனத்தை பாருங்க. இந்த வசனம் மறக்கவே கூடாது வாழ்க்கையில். ஒவ்வொரு கிறிஸ்தவ விசுவாசிகளுக்கும் மனசில் எப்பயும் நிறைஞ்சிருக்க வேண்டிய, நிலைத்திருக்க வேண்டிய, அல்லது இயேசுவை விசுவாசிக்க காத்திருக்க எல்லாருக்கும் இந்த வார்த்தை மனசில் நிரந்தரமாக நினைச்சிருக்கணும்.
ஆமென்.
பாருங்க, ரோமர்கள் நிருபம் 11வது அதிகாரம் 29வது வசனத்தில் எப்படி சொல்றது? தேவனுடைய கிருபை வரங்களும் அவர்களை அழைத்த அழைப்பும் மாறாதவைகளே.
மாறாதவை.
எப்படியா? தேவனுடைய கிருபை வரங்களும் அவர்களை அழைத்த அழைப்பும் மாறாதவைகள். எப்படின்னா, கர்த்தர் எப்படி மாறாதவராக இருக்கிறாரோ, நல்லா கவனிக்கணும். கர்த்தர் எப்படி மாறாதவராக இருக்கிறாரோ, அவர் உங்களுக்கு கொடுத்த கிருபைகளும் வரங்களும் மாறாதவைகளாக இருக்கும்.
அதே போல அழைக்கிற அந்த உங்களை அழைத்திருக்கிறார், ஒரு நோக்கத்துக்காக அழைத்திருக்கிறார், அந்த அழைப்பு மாறாது. நல்லா புரிந்து கொள்ளணும்.
ஆமென்.
கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிறார். இந்த பூமியில கொண்டு வரும்போது ஒரு நோக்கத்தோடு பிறக்க வைத்திருக்கிறார். அந்த நோக்கத்தை கர்த்தர் எந்த காலத்திலும் மாற்ற மாட்டார்.
ஆமென் அப்பா.
ஒருவர் உங்களுக்கு புரியுறதுக்கு எப்படியெல்லாம் புரிய வைக்கணுமோ அப்படிலாம் சொல்லி பார்ப்பார். எப்படியாவது அந்த கிருபைக்குள்ளாக அந்த சித்தத்துக்குள்ள வாழ்றதுக்கு உதவி செய்வார். நல்லா புரிஞ்சு கொள்ளணும். கர்த்தர் உங்களுக்கு கிருபை வரங்களை கொடுத்திருந்தால் அந்த கிருபை வரங்களை உங்கள் வாழ்க்கையிலிருந்து எடுக்கவே மாட்டார். நிறைய பேர் சொல்றாங்க, நீங்க கர்த்தர் வந்து உங்கள் வரங்களெல்லாம் எடுத்துருவார் அப்படின்னு.
ஆமென் அப்பா. நன்றி ராஜா. ஆண்டவரே, ஸ்தோத்திரம்.
இல்லை, இல்லை, இல்லை. கர்த்தர் கொடுக்க மட்டும்தான் தெரியும், எடுக்க தெரியாது.
ஆமென் அப்பா.
என்ன பிரச்சனை? நாம கர்த்தரை விசுவாசித்து அவரோட பயணப்பட்டு எனக்கு இப்படிப்பட்ட வரங்களை கொடுத்திருக்கிறீர், என்னை எடுத்து பயன்படுத்தும் ஆண்டவரேன்னு நம்ம ஜெபம் பண்ணி அந்த வரங்களை அனல் மூட்டி எழுப்பி பயன்படுத்தும்படியாக ஒப்பு கொடுத்தா கர்த்தர் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். ஒருவேளை நம்ம அப்படிப்பட்ட ஜெபங்களை ஏறெடுக்கலாம், வரங்களோடு இருப்போம். ஜெபிக்காம விசுவாசிக்காம பயன்படாம உள்ள வச்சிருந்த பொருள் வந்து எப்படி தான் இருக்கும்? பயன்படுத்தப்படாத கத்தி எப்படி மழுகி போயிருமோ, துருப்பிடிச்சு போயிருமோ, அது மாதிரி பயன் இல்லாத வரங்களாய் போயிடும்.
ஆமென் அப்பா.
வரங்கள்ல பிரச்சனை கிடையாது. கொடுத்தவர் உண்மையுள்ளவர், கொடுக்கப்பட்ட வரங்கள் வல்லமை உள்ளது, அது உங்களுக்குள்ளதான் இருக்குது. நீங்கள் எடுத்து பயன்படுத்தப்படும்படியாக கர்த்தர் கையில கொடுத்து நீங்கள் செயல்படும் வரைக்கும் வரங்களினால் எந்த பிரயோஜனம் கிடையாது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, உங்களை அழைத்திருக்கிற அழைப்பு, உங்களை ஊழியக்காரர்களாய் அழைத்திருந்தால், விசுவாசிக்கிறவர்களாய் அழைத்திருந்தால், ஒரு கொடுக்கக்கூடிய விதத்தில் அழைத்திருந்தால், அல்லது ஜனங்களுக்கு போதிக்கிற இடத்துல அழைத்திருந்தால், தீர்க்க தரிசியாய் அழைத்திருந்தால், என்ன விதமான அழைப்பிலே நீங்கள் அழைக்கப்பட்டிருந்தாலும், இல்லை விசுவாசியாய் இருக்கும்படி சபையில் ஒரு அவயமாய் ஒரு அங்கமாய் இருந்து ஆலயத்தை தாங்கும்படி, ஜனங்களை நேசிக்கும்படி, ஜனங்களுக்காய் ஜெபிக்கும்படி ஒரு அழைப்பை பெற்றவர்களாய் இருந்தால், அது என்ன விதமான அழைப்பு உங்களுக்கு இருந்தாலும் அவர் அழைத்த அழைப்பும் மாறவே மாறாது.
ஆமென்.
தேவன் மாறாதவர், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வரங்கள் மாறாது, உங்களுக்கு கொடுத்திருக்கிற அழைப்பு மாறாது. அப்படின்னா அழைப்பை புரிந்து கொண்டு வாழாதவர்கள் தங்கள் அழைப்பை மறந்திருக்கிறார்கள். கொடுக்கப்பட்ட வரங்களை புரிந்து கொள்ளாதவர்கள் தங்கள் வரங்களை பயன்படுத்தாமல் இருக்கிறார்கள். என் தேவன் மாறாதவராக இருக்கிறார். அவர் ஒன்றை கொடுத்தால் அது மாறாது. ஒன்றுக்காக என்னை தெரிந்தெடுத்திருந்தால் அந்த தெரிந்தெடுப்பு மாறாது. அதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. நான் சொல்றேன், நீங்கள் ஒரு நல்ல உயர்ந்த ஸ்தானங்களில் இருக்கும்படி, ஒரு தொழில் அதிபராக, ஒரு நல்ல சேவை செய்யக்கூடியவர்களாக, எதிர்காலத்தில் பெரிய நிறுவனங்களை நடத்தக்கூடிய ஒரு தலைமைத்துவத்திற்காக நீங்கள் அழைக்கப்பட்டிருந்தால், இதுக்கெல்லாம் அங்கே ஆண்டவர் அழைப்பார். ஆமா, தேவனை அறியாத ஜனங்கள் வாழ்கிற இந்த உலகத்துல தேவனை அறிந்திருக்கிற ஒரு மனிதன் ஒரு ஆளை ஒரு தொழிலை நிர்வகித்தால் அந்த தொழில் எப்படி இருக்குன்னு எப்படி காட்டுறது சொல்றேன். கர்த்தர் அதற்காக உங்களை அழைத்திருக்கிறார் என்று அறிந்தால், இல்லை ஒரு பாடல் ஊழியத்தை செய்யும்படி, அல்லது சேவை ஊழியத்தை செய்யும்படி, அல்லது தொண்டு நிறுவனங்களை நடத்தும்படி கர்த்தர் உங்களை அழைத்திருந்தால், நான் திரும்ப சொல்றேன், உங்கள் அழைப்பு எதுவோ அவருக்காக வாழும்படி, அவருடைய நாமத்தை அறிவிக்கும்படி, சபைகளை ஸ்தாபிக்கும்படி, ஊழியத்தை செய்யும்படி, அவருக்காக ஜெபிக்கும்படியாக உங்களுக்கு ஒரு அழைப்பு இருந்தால் அந்த அழைத்த அழைப்பு கர்த்தர் மாற்றவே மாட்டார்.
ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம் அப்பா.
ஒன், உங்களை அழைத்தவர் உண்மையுள்ளவர். சொல்லுங்க, என்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர்.
அழைத்தவர் உண்மையுள்ளவர்.
அவர் ஒருபோதும், அவருக்கு எந்த கன்ஃபியூஷனும் கிடையாது.
ஆமென்.
கடவுளுக்கு எந்த குழப்பமே கிடையாது.
ஆமென்.
நம்ம தான் குழம்பி போய் கிடக்கிறோம். நாம குழம்பலன்னா எதுவுமே குழப்பமா இருக்காது. இங்க சொல்கிறாரு, தேவனுடைய கிருபை வரங்கள் அவரை அழைத்த அழைப்பு அப்படின்னா உங்களுக்கு கொடுத்த வரங்கள் எதுக்கு கொடுத்திருக்கிறாரு? ஒரு அழைப்பு, அழைப்புக்கு தான் வரங்கள்.
ஆமென்.
அப்படின்னா எந்த மனிதனும் வரங்கள் இல்லாமல் இல்லை. எல்லாரையும் அழைச்சிருக்கிறார். அழைத்தவர்களெல்லாம் வரங்களால் அலங்கரித்தும் இருக்கிறார். அதை எடுத்து பயன்படுத்தப்படாத வரைக்கும் அந்த வரங்களினால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. சிலர் பார்த்தீங்கன்னா எல்லாரும் எல்லா டேலண்ட்டும் ஒரே மாதிரி இருக்காது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு ஒரு சில திறமைகள் தாழ்ந்துகள் இருக்கும். பார்த்தாலே நல்லா தெரியும். புக்கு கையில் கொடுத்து படிக்க சொன்னால் படிப்பு மண்டையில் ஏறாது. ஆனால் ஒரு பொருளை கையில் கொடுத்து ஒரு வேலை செய்ய சொன்னாங்கன்னா அவ்வளோ பிரில்லியண்ட்டாக செய்வாங்க. அப்படின்னா படிக்க மண்டையில் ஏறாது, ஆனால் இதை செய்கிறதுக்கு அவனுக்கு எப்படி திறமை இருக்குன்னு சொன்னால் அவருக்கு அப்படிப்பட்ட ஆற்றலை தேவன் கொடுத்துருக்கிறார். அப்போ எதில் அவர்கள் நாட்டம், எதில் பிள்ளைகள் திறமையாக இருக்கிறார்களோ அந்த திறமைகளை வளர்ப்பதற்கான விதத்தில் நீங்கள் உதவி செய்தால் பிள்ளைகளும் சிறப்பான இடத்துக்கு வருவார்கள். ஆமென்.
ஆமென்.
அப்போ கர்த்தருடைய வார்த்தையை நல்லா கவனிச்சுக்கணும். தேவன் மாறாதவர். நல்லா கவனிங்க, தேவன் மாறாதவர், தேவனுடைய அழைப்பு மாறாதது, அந்த அழைப்புக்காக கொடுக்கப்பட்ட கிருபை வரங்களும் மாறாது.
மாறாது.
இந்த பிப்ரவரி மாசத்துல மனசு முழுவதும் நீங்க வச்சு ஜெபிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நீர் மாறாதவர், ஆகவே என்னை அழைத்தது மாறாது, நீ கொடுத்த கிருபை வரங்கள் மாறாது, நீர் எனக்கு பண்ண வாக்குத்தத்தம் மாறாது, நீர் எனக்கு சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளும் எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் என் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் என்றென்றைக்கும் இருக்கும்.
ஆமென். மாறாத ஆமென். போதும் மாறாது. எனக்கு ஒரு நாளும் மாறாத தேவன் அப்பா. மாறாத.
ஏனென்றால் இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர்.
ஆமென்.
ஆமென். மாறாதவரை விசுவாசிக்கிறோம், மாறாதவர் ஆராதிக்கிறோம். அந்த தேவன் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார்.
ஆமென். கைவிட்டதில்லை வார்த்தையும் மாறாது.
ஆமென். நம்ம ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். கர்த்தர் நல்லவர்.
ஆமென்.
ஸ்தோத்திரம்.